Welcome back Raavan Fitness. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது push-ups challenge பற்றி தான் பார்க்க போகிறோம். பின்னாடி நிற்கிறது யாருன்னு பார்க்குறீங்களா? அந்த 3 டேட்ஸ் வேறு யாரும் கிடையாது, என்னோட பழைய ஸ்டூடெண்ட் தான். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு மீட் பண்ணோம். இன்னைக்கு பார்க்க போகிறோம் யார் உடம்புல எவ்வளோ எனர்ஜி மிச்சம் இருக்குதுன்னு. ஏன்னா எல்லாருமே ஆஃப் சீசன், காம்படிஷன் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மாதம் ஆயிடுச்சு எனக்கு தெரிஞ்சு. நானும் அவுட் ஆஃப் ஃபார்ம், அவங்களும் தான். இன்க்ளூட் ஒருத்த மட்டும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு, அவர் யாருன்னு சொல்லிடுவேன். இன்னைக்கு புஷ்அப் காம்படிஷன் தான் பார்க்க போகிறோம். வேற யாரும் கிடையாது, மோனு, ரோஹித், சதீஷ். சதீஷ் வேற யாரும் இல்லை, நம்ம மாப்பிள்ள தான். நாங்கள் ரெண்டு பேரும் தமிழ் பசங்க தான். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, வடக்கன்ஸ். ஏன்னா நான் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா சண்டிகர்ல இருக்கிறோம். இன்னைக்கு பார்க்க போகிறது புஷ்அப் சேலஞ்ச். அது மட்டும் இல்லாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேவா? சலோ, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மோனு விசஸ் சதீஷ், இவங்க ரெண்டு பேருக்கு பேட்டில் பார்க்க போறோம். எவ்வளோ புஷ்அப்ஸ் அடிக்கிறாங்கன்னு. ஓகேவா? ஸ்டார்ட்.
55, 56, 7, 58,
விட்றாத,
चल चल चल।
59, चल पूरा कर, 6, 7,
கமா, ஒண்ணு பட்டுறா டே, விட்றாதடா.
One more, one more, one more.
Super super super.
बहुत बढ़िया।
खींच दे, खींच दे,
முடிஞ்சிருச்சா?
जोर मार दे, और मार दे।
लिमिट पुश कर, लिमिट पुश कर।
டே செத்துட்டாடா.
64, 65, 65, 65, चल चल, पुश पुश, ना करवा दे, ना करवा दे शरीर को, चल जाने दे।
बहुत बढ़िया। चल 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 चल।
60, चल 67,
ஓகேயா?
बहुत बढ़िया, बहुत बढ़िया।
तीनों खींच ले, तीनों खींच ले।
மூணு ரேப், மூணு ரேப்.
मार दे।
அவனுக்கு ஹிந்தி மட்டும் தான் தெரியும், அதனால தான் ஹிந்தியில மோட்டிவேஷன் பண்ணிட்டு இருக்கானுங்க.
One more, one more, one more, one more, buddy, one more, one more.
One more buddy, one more. ये 70, come on.
Yep, yep, yep. 71.
71।
Super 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 super. Monu பாத்தீங்கன்னா மோனு வந்து 71 புஷ்அப்ஸ் பண்ணிருக்கிறாரு. ஓகேவா? அடுத்தது பாத்தீங்கன்னா இவர் கூட பேட்டில் பண்ண போறது சதீஷ். வீடியோ பண்றது வந்து குரூமிங்லாம் செட் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. சரி ஓகே சதீஷ், பீட் பண்றியா? கமா சல்,
Do my best.
चल चल भाई।
விட்டுறாத.
79, 80,
முடிஞ்சா போடு.
81, come on, 82, 88,
S, அவ்வளவுதான். 80, 82. அவன் கவுண்ட் பண்ணியே டயர்ட் ஆயிட்டான். இவர் வேற யாரும் இல்லைங்க, இவர் வந்து இப்ப லாஸ்ட் டைம் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நிறைய காம்படிஷனுக்கு நார்த் இந்தியாவில் விளையாண்டுருக்காரு. கூடிய சீக்கிரம் தமிழ்நாட்டுக்கு வருவோம். அடுத்து பாத்தீங்கன்னா என் கூட முத பார்த்து
10 pushups.
வளர்த்த கடை மாறல முட்டு மகள்ல இவர் தான் பேரை பீட் பண்ணுவாரு. ஆள் இப்படி இருக்காரு பாக்காத ஒல்லியா, மேன் பிசிக்ஸ் நல்ல அத்லீட், நல்ல ரிப்டா இருப்பாரு. கொஞ்சம் ஃபார்ம் அவுட் தான், அவரை விட நான் ஃபார்ம் அவுட் சொல்ல போனாக்க. சலோ பா, டே கவுண்ட் பண்ணுங்கடா. பா பா மோனோ சதீஷ் விட்டுறாத. எத்தனை ஏங்க ஒரு டைம் பாத்தீங்கன்னா சீரியஸா நான் சப்போர்ட் கொடுத்து பண்ண வைப்பேன். 40 ரூபா படிக்க முடியும். ஒரு 4-5 மாசம் ஆச்சு இந்த முகத்தை பார்த்து. ஓகே, டார்கெட் எவ்வளோப்பா?
Target
டேய் ஃப்ரேமுக்குள்ள வாங்கடா.
100 रखो।
100டா? டேய் எப்படியோ அவன் என்ன முடிச்சு விட போறான், அது மட்டும் தெரிஞ்சிருச்சு எனக்கு.
150 target.
பண்றா டேய் டேய் அவ்வளோலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்கடா. ஸ்டார்ட் பண்ணுமா?
65,
டேய் விட்டுருங்கடா,
67, 68, 69.
போதுடா டேய். ஏய் அவனை ஜெயிச்சிட்டல. ஃபைனலா ஜெயிச்சது பாத்தீங்கன்னா தமிழ் பசங்க தாங்க. ஏன்னா ஜெனட்டிக் உண்மையிலே சப்போர்ட் பண்ணும். வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.